ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நினைத்தது எதுவும் நடக்கவில்லை என்ற ஆதங்கத்தில் இருக்கின்றாயா? உனது கோரிக்கைகளை நான் செவி கொடுத்து கேட்கவில்லை என்று என்மேல் கோபமாக இருக்கின்றாயா? உன் கோபத்தையும் உன் அறியாமையும் கண்டு என் பிள்ளையின் சிறு பிள்ளைத்தனத்தை பார்த்து சிரித்து கொண்டிருக்கின்றேன் தங்கமே. நான் கோபம் கொண்டுள்ளேன், நீங்கள் ஏனப்பா உங்கள் பிள்ளையை பார்த்து சிரிக்கிறீர்கள் என்றுதானே நீ யோசிக்கின்றாய்? நான் சிரிக்கிறேன் என்றால் உனக்கு அர்த்தங்கள் புரிய வேண்டாமா? ஏதோ ஒன்று நீ நினைத்து விரும்பியது பல ஆண்டுகள் கழித்து நிறைவேறப் போகிறது என்று தான் அதன் அர்த்தம். சிறிது நேரம் உன்னை புலம்பு விட்டு பார்த்து கொண்டிருந்தேன். அதற்குள் இப்படி சீறுகின்றாயே, இப்படி கோபம் கொள்கின்றாயே, ஏன் இந்த குழப்பம்? என்ன நடக்கப் போகிறதென்று? நடப்பவையெல்லாம் உன் காலங்களில் உனக்கு ஏற்றவாறு என்ன வேண்டுமோ அதை உனக்கு நான் தருவேன். இப்பொழுதுள்ள உன் காலத்திற்கு உனக்கு என்ன தேவை என்று உனக்கு புரிய வைக்க சிறு லீலைகளை நடத்தினேன். நீயும் ஓரளவுக்கு புரிந்து கொண்டாய் அல்லவா? அவைகள் கிடைக்கும் நேரம் உனக்கு வந்து விட்டது தங்கமே. நீண்ட நாட்களாக ஒரு நல்ல செய்தி கேட்க வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்றாய். அதை இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன்னவர் உனக்கு அழைப்பு தெரிவித்து கூறுவார். அவரிடமிருந்து நீ அந்த நல்ல செய்தியை கேட்பாய். நிகழ்வுகளாய் எனக்கு நீங்கள் சொல்லும் நற்வார்த்தைகள் நடக்கவில்லை என என்று என்று நீ நினைத்தாயோ அன்றே உனக்கு விளங்க வேண்டாமா? நீ அதை பெறப்போகிறாய் என்று நீ நடந்து செல்கின்றாய். அப்பொழுது பசிக்கிறது என்று இருந்த பொழுது கனி இருக்கும் மரத்தை காட்டுங்கள் என்று என்னிடம் வேண்டுகின்றாய். அதை உன் கண்களுக்கு புலப்பட அவற்றுக்கு தேவையான வழிகளை உனக்கு காண்பித்தேன். நீயும் நிறைய தடைகளை தாண்டினாய். இறுதியில் மரத்தை கண்டு கனியையும் கண்டாய். ஆனால் கனிகள் உயரத்தில் இருப்பதால் எட்டவில்லை என வேண்டினாய். அதை இரு வழியில் உனக்கு தருவதற்கு திட்டமிட்டேன். ஒன்று, அந்த கனியை கீழே விழ செய்து உன் பசியை தீர்ப்பது. இன்னொன்று, நீ தைரியமாக துணிச்சலாக நம்பிக்கையுடன் மரத்தில் ஏற வைத்து கனிகளை உன் கையால் பறிக்க வைப்பதென்று. இவற்றில் உனக்கான தைரியம், துணிச்சல், நம்பிக்கை குறைவாக இருந்தால் அதை அதிகரிக்க உன்னை மரத்தில் ஏற வைத்தேன். நீயும் ஏறினாய். இப்பொழுது விரல் நுனியில் எட்டிவிடும். அதற்காகத்தான் ஏன் இது எனக்கு கிடைக்க எவ்வளவு போராட்டம் எடுக்க வேண்டும் என்ற வேகம் வந்துவிட்டது.
இவற்றுக்குத்தான் உன் தந்தை எல்லாம் நிகழ்த்தினேன். இப்பொழுது புரிகின்றதா உனக்கான பதில் என்னவென்று? நீ கனிகளை பெற்று சீரும் சிறப்புமாய் நிச்சயம் வாழ்வாய் தங்கமே. உன் அப்பாவின் வார்த்தை உனக்கான இரத்த ஓட்டத்தை போல் இனிமேல் என் நாவில் தோன்றும் சொற்களின் பேரருளை நீ நிச்சயமாக பெறுவாய். உன்னவர் உன்னை அழைத்து ஒரு நல்ல செய்தியை சொல்வார். நீ காத்திருந்தது போதும், காலங்கள் கடத்துவிட்டன என்று கவலைப்பட்டது போதும். நல்ல செய்தி உங்கள் வாழ்க்கையை நிச்சயம் முன்னேற்றும். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.